கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் கள்ளிக்காட்டு இத்திகாசம் பகுதி பதினாறு பால் திரியத் தொடங்கும் நேரம் பாத்திரத்துக்கு தெரியாது என்பது போல் பிள்ளைகள் கெடத் தொடங்கும் நேரம் பெற்றவர்களுக்கு தெரிவதில்லை ஏதோ போறான் ஏதோ வாரான் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள் ஆனால் அவன் எங்கே போறான் எப்போ வாரான் என்பதைப் பற்றி பெருசுகள் பெருசுபடுத்துவதில்லை அங்கேதான் ஆரம்பிக்கிறது கோளாறு சுரைக்காய் வீடியிலிருந்து சின்னு கஞ்சாவுக்கு தாவுகிற வரைக்கும் அவன் ஒரு அப்புறாணி என்றுதான் பெரும்போக்காக நினைத்திருந்தார் பேயத்தேவர் என்னைக்கு முத முதலாக அண்டாவை தூக்கிட்டு போய் அம்பலக்கார வீட்டில் அடகு வச்சானோ அன்னைக்கு தான் வெளிவந்துச்சு அவன் விவகாரம் ஒன்று அன்புக்கு கட்டுப்படணும் இல்லாட்டி அடிதடிக்கு கட்டுப்படணும் அவன் ரெண்டுக்குமே கட்டுப்படலை எப்போ பார்த்தாலும் முரண்டு எல்லார்கூடையும் சண்டை ஒருத்தம் பேச்சையும் கேட்காம உச்சி கரட்டில் போய் பார்த்துக்கிட்டான் கரெக்டு உச்சியில் சாலி மரத்துக்கு கீழே ஒரு குழி இருக்கு வெயிலுக்கு மழைக்கும் அது அனவாக ஆதரவாக இருந்துச்சு ஒரு ஆள் இடக்கு மடக்க மடக்கி படுத்துக்கிறதுக்கு அதில் இடம் இருந்துச்சு உள்ள பரம்பரையாக அனுபவப்பாத்தி அதை கொண்டு இருந்த பாம்பு பள்ளி பூரான்களையெல்லாம் காலி செஞ்சுட்டு அங்கேயே வசிக்க ஆரம்பித்தான் சின்னும் சில நேரத்தில் ஏதோ ஞாபகத்தில் பழைய வீடு தேடி வந்து பாம்புகளும் அவனோட படுத்துக்கிறது உண்டு நல்ல பாம்புக போனால் போயிருங்க ஆடு மாடு மேய்க்க வருபவர்களிடம் தூக்குச் திருடி களவாணி கஞ்சி குடித்தான் சின்னு பாறை பள்ளத்தில் கிடந்த மழை நீர்தான் அவனுக்கு குடிக்க குளிக்க துவைக்க பொழுது வருவது போவதெல்லாம் தெரியாது அவனுக்கு பகல் ராத்திரி இரண்டையும் கஞ்சாவுக்குள் புதைத்து விட்டான் பசியை மட்டும் புதைக்க முடியவில்லை ஓர் ஆட்டை பிடித்து உரித்து உப்புக்கண்டம் போட்டுக்கொண்டால் ஒரு வாரம் தள்ளலாம் என்று முடிவெடுத்தான் இருக்கும் நரி கோழியை பிடிக்க நாட்டுக்குள் வருவது மாதிரி கரட்டிலிருந்து இறைதேட இறங்கினான் ஆடுகளின் நோக்கம் போக்கும் மேச்சல் விவரங்களும் அத்துப்படி அவனுக்கு ஏறு வெயிலில் மஞ்சம்பட்டி கரட்டில் மேயிற மந்தையாடுக வெயில் தாழ பன்னியாங்குளத்தில் தண்ணி குடிக்க போகுதுக சவத்த வீரன் காட்டு மேட்டில் ஏறி பள்ளத்தில் இறங்குதுக அது உச்சி மேடு அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் தெரியாது இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் தெரியாது மேட்டு இறக்கத்தில் பொத்தக்கல்லி புதற்குள்ளே கம்முன்னு உட்கார்ந்தான் சின்னும் மூளைக்குள்ளே சுளியர்னு ஏறுற மாதிரி ஒரு இழ இழுத்தான் கஞ்சாவை ஆடுகளோட சங்கீதம் ஆரம்பிச்சிருச்சு பாங்கடி வாங்க ஆடுகளை வாங்க தயாராக பொத்தக்கல்லிக்குள்ளே பம்முனான் சின்னும் ஆடுக மந்தையாக வந்தாலும் ஒரு ஆடுதான் முன்ன வரும் மிச்ச ஆடுக ரெண்டு நாலு ஆறுன்னு வரிசையாக பின்னால வரும் சின்ன பம்மி இருக்கிறது வசதியான இடம் மேய்க்கிறவனுக்கு ஆடு ஏறுறது தெரியும் இறங்குறது தெரியாது மொத ஆடு வந்ததும் இழுத்து அமைக்கி பிடிச்சி பொத்தக்கள்ளிக்குள்ளே படுத்துக்கிட்டா மந்தை கிடந்ததும் சாவகாசமாக தூக்கிக்கிட்டு போகலாம் யாருக்கும் தெரியாது அதில் ஒரே ஒரு சிக்கல் இருக்குது மொதல் ஆடு ஆடாக இருந்தால் சிக்கல் இல்லை கத்தாது சொன்னபடி கேட்கும் சொந்தக்காரன் ஆகிரும் வெள்ளாடாக இருந்தால் விவகாரம் தான் அது கத்தும் காட்டி கொடுத்துரும் வர்றது ஆடோ வெள்ளாடோ சரி சாமி விட்ட வழி பேயத்தை அவர் அழகம்மாளும் நல்ல நேரத்தில் குத்த வச்சுருந்தா எனக்கு செம்புளி ஆடு இல்லை வெள்ளாடுதான் ஆடுகளின் சத்தமும் குளம்போசையும் ஆட்டு வாசனையும் நெருங்க நெருங்க காரியமே கண்ணானான் சின்னு இந்தா இந்தா ஏறுது ஏறுது வருது வந்துடுச்சு அப்போ அத்தா குத்த வச்ச நேரம் சரியில்லை மூஞ்சு காட்டின மொத ஆடு வெள்ளாடு வேறு வழி இல்லை முத ஆட்டைத்தான் தூக்கணும் அது ரெண்டாம் ஆட்டுக்கு தெரியக்கூடாது மொத ஆட்டை தவற விட்டு ரெண்டா ஆட்டை தூக்குனா அது கத்தி கதறி இந்தா இவந்தான்னு காட்டி கொடுத்துரும் கண்ணிமைக்கும் நேரத்தில் பொத்தக்கள்ளி புதருக்குள்ளிருந்து கைவிட்டு விசுக்கன்று இழுத்தான் வெள்ளாட்டை அது நிலைகுலைந்து கத்தியது யாத்தேய் பொழப்பை கெடுத்தரும் இருக்கே அவன் சற்றும் யோசிக்கவில்லை ஆட்டை இழுத்து மடியில் போட்டு சட்டென்று குனிந்து சங்கை கடித்தான் சத்தம் குறைத்தான் தங்கள் முன்னோடி புதருக்குள் மூச்சற்று கிடக்கிறது என்பதை அறியாமல் கசகசவென்று கடந்து போனது மந்தை குற்றுயிரும் கொலை உயிருமாய் கிடந்த ஆட்டை ஒத்தையாழாய் தூக்கி ஏதோ துவைத்து பொழிந்த வேட்டியை தோளில் ஓட்டுக்கொண்டு போகின்றவன் போல போனான் அவன் எனக்கு ஒரு பங்கு என்று பறந்தது வானில் பறந்து கொண்டிருந்த கழுத்தில் வெள்ளை விழுந்த கழுகொன்று வேட்டை அண்ணன் மிருகத்தை ஒரு முறை தான் திங்குமான் சிங்கம் சேர்த்து வச்சு திங்கிற பழக்கமெல்லாம் சிங்கத்துக்கு இல்ல சின்ன சிங்கம் இல்லையே மனுஷந்தானே ஆடு மாடு மேய்க்கிற பயல்களை அரட்டி உருட்டி பலசரக்கு வாங்கி வர சொல்லி அவனே சமைக்க ஆரம்பிச்சான் உப்புக்கறி குடல் குழம்பு சுட்டகரி மண்ணீரலு தளக்கறி நெஞ்செலும்பு சாறு தொடக்கறி பெரட்டலு ஆட்டுக்கால் சூப்பு அவிச்சகரி அப்படின்னு மூணு நேரமும் மூக்கு வழி தின்னுப்புட்டு தின்னுபிட்டு மிச்சத்தை உப்புக்கண்டம் போட்டு ஆபத்துக்கு உதவும் சேமித்து வச்சுக்கிட்டான் நாளை நாளில் முழு ஆட்டையும் ஒருத்தனே தின்று செமித்த பிறகு அவன் பசி தீர்க்க ஊர்வன நகர்வென பரப்பன எதுவும் சிக்காமல் போக இனி கோழி களவானுவது என்ற முடிவோடு கரட்டுக்கு மறுபுறம் இருக்கும் சல்லிப்பட்டிக்கு இறங்கினான் கோழி பிடிக்க கொஞ்சம் அரிசி இருந்தால் நல்லது அதுக்கு எங்கே போகிறது சல்லிப்பட்டி மூளையில் ஒரு பலசரக்கு கடை வச்சிருந்தாரு ஒரு தேவாங்க செட்டியாரு ஆள் வயசான ஆள் ஆனால் அப்பாவி அஞ்சாறு சாக்குல வகைக்கு ஒரு அரிசி வச்சுருப்பாரு செட்டியார் கடைக்கு வந்த சின்னு ஒரு தோரணையாக நின்று ஐயா நான் அசல் அசலூர் எந்த ஒரு அரிசி வாங்கினாலும் வாயில் ஒட்டால் வதக்கு வதக்குங்குது செட்டியார் கடை அரிசி மாதிரி சீமையிலே இல்லைன்னு கேள்விப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன் எனக்கு ஒவ்வொரு அரிசியிலையும் வகைக்கு நாலு மறக்கா வேணும் என் பொண்டாட்டி ஒரு கெட்டவ தின்னு வாத்து மென்னு பார்த்து பல்ல உடச்சாத்தான் நல்ல அரிசிம்பா என்னொன்னுக்கும் அவகிட்ட காட்டிட்டு வந்துடுறேன் வகைக்கு ஒரு அரிசியா பொட்டணம் கட்டி கொடுங்க இந்தா போயிட்டு அந்தா வந்துடுறேன் என்று பேச்சு துணியில் உண்மை குழைத்து பேசினான் அவன் பேச்சில் இருக்கும் ஏற்ற இறக்கம் நெளிவு சுழிவுகளை வைத்து உண்மை எது பொய் எது என்பதை பெத்த தகப்பனே கண்டுபிடிக்க முடியாது செட்டியாருக்கு தெரியவா போகிறது அப்படியே ஆகட்டும் என்று பொட்டலம் போட்டு கொடுத்தார் ஆச்சு கோழி பிடிக்க எற சேர்த்தாச்சு இனி மனுஷனுக்கு எற சேர்க்கணும் அந்தி மசங்கினா தான் களவாணிக்கு அமிர்த யோகம் அதுவரைக்கும் என்ன பண்றது யாராச்சு வாங்கப்பா பயமா இருக்கு என்று ஊருக்கு வெளியே இருந்து கூப்பிடும் பிள்ளையார் கோயிலில் வேட்டி விதித்து நீட்டிப்படுத்து சிரம பரிகாரம் செய்து கொண்டான் வெயிலில் வந்த களைப்பு வேப்ப மரத்து காத்து அசந்து தூங்கிவிட்டான் எந்திரிச்சு பார்த்தா இருட்டுருச்சு இருட்டு தொட்டா ஒட்டிக்கிற மாதிரி இருட்டு கட்டி வச்சு அடித்தாலும் போகாத இருட்டு நின்று நிதானமாக நடந்து போனான் சின்ன நடையில் ரெண்டு விதம் இருக்குது உள்ளூர் நட வெளியூர் நட தள்ளி விட்டாலும் விழுக மாட்டேன்னு நம்பிக்கையோடு நடக்கிறது உள்ளூர் நட எது தடிக்கி எப்போ விழுக போகிறோமோன்னு நடக்கிறது வெளியூர் நட சின்னு நாளும் தெரிஞ்ச நரிக்குளிப்பாட்டிங்கிறனால உள்ளூர் நடைய வெளியூரில் நடந்தான் சல்லிப்பட்டியில் ஆடு மாடுகள் அதிகம் கோழி சமூகம் குறைவு மோப்பம் பிடித்து மோப்பம் பிடித்து ஒரு வீட்டுத் திண்ணையில் கவிழ்த்தப்பட்டு பஞ்சாரத்தை பார்த்து விட்டான் பஞ்சாரத்தை அணைத்தபடி சர்வ சுதந்திரமாய் படுத்திருந்தாள் ஒரு கிழவி மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை பிடித்து கிடப்பது மாதிரி தெரிந்தது அவனுக்கு அவள் முந்தானையின் ஒரு பக்கம் பஞ்சாரத்தின் மேல் படர்ந்து கிடந்தது கோழி வாசனையை சகித்துக் கொள்வதால் அவள் பொறுமைசாலியா அவள் முந்தானை வாசனையை சகித்துக் கொள்வதால் கோழி பொறுமைசாலியா என்பதெல்லாம் கடவுள் மாதிரி முடிவு செய்யப்பட முடியாத விஷயம் வெடியும் வரைக்கும் என் ஆத்மா தாங்காது என்று மினுக் மினுக்கென்று மின்னிக் கொண்டிருந்தது ஒரு சிமினி இருள் மறைவு பிரதேசத்தில் நின்று நின்று யோசித்தான் சின்னு வேண்டிய இடவசதி தனிமை இருட்டு போன்ற தொழில் சுத்தம் எங்குபோல் வேறெங்கும் வாய்க்கவில்லை கிழவியை தவிர பஞ்சாரத்தில் கவிழ்க்கப்பட்டிருந்த கோழியை பிடிப்பது கொஞ்சம் கஷ்டம் கவிழ்க்கப்படாத கோழியாக இருந்தால் கலவானிக்கு நல்லது சத்தங்கித்தம் இல்லாமல் பக்கத்திலே போய் கோழியின் பின்பக்கம் ஒரு சைசா நைசா தட்டி கொடுத்தால் அது புலன்கள் மயங்குகின்ற நேரம் பொசுக்கொன்று அமுக்கி வந்துவிடலாம் மேய்ச்சல் தேடும் கோழியாக இருந்தால் இன்னும் லேசு போதிய தூரத்தில் நின்று வக் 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 என்று கோழிவாசை பேசி கையில் இருந்த அரிசியை வெள்ளிக்காசை எரிவது மாதிரி ஒவ்வொன்றாய் ஒரே நேர்கோட்டில் சுண்டிக்கொண்டே வந்தால் அதே நேர்கோட்டில் அரிசியை கொத்திக்கொண்டே கோழி கூடவே வரும் லட்சுமணன் கோட்டுக்கு வெளியே ராவணன் சீதையை இழுத்தது மாதிரி கோழியை வேலிக்கு வெளியே இழுத்து லவக்கென்று அமுக்கி கழுத்தை திருகிவிட்டால் காரியம் முடிந்துவிடும் ஆனால் சின்னவுக்கு தென்பட்டது பஞ்சாரத்துக் கோழி சுற்றும் முற்றும் பார்த்தான் மாடு தண்ணி குடிக்கும் தொட்டி ஒன்று படலோரம் தட்டுப்பட்டது அவன் நல்ல நேரம் கோழிக்கு பிடிச்ச கெட்ட நேரம் தொட்டியில் கொஞ்சம் தண்ணி கிடந்தது தலையில் கட்டியிருந்த அழுக்குத் துண்டை அவிழ்த்து நனைத்தான் தண்ணீர் முற்றிலும் வடியாத மாதிரி செல்லமாய் பொழிந்தான் கொண்ட கொள்கையை நெஞ்சில் தாங்கி கோழியை நோக்கி நடந்தான் கிழவி முழிச்சு கத்து கித்தி ஊற கூட்டாமல் இருந்தா ஈரத்துணி கோழிக்கு இல்லைன்னா அது கிழவிக்கு யாருக்கு விதிச்சிருக்கோ பார்ப்போம் உள்வீட்டில் ஒரு பெண்ணும் சில குழந்தைகளும் உறங்குவது தெரிந்தது லேசாய் அரவம் செய்து பார்த்தான் கிட்டத்தட்ட அவள் சாவு மாதிரி தூங்கிக் கொண்டிருந்தாள் ஒழச்சு களைச்ச கிழவி பாவம் பஞ்சாரத்தில் கிடந்த முந்தானையை எடுத்து ஓரமாய் ஒதுக்கிவிட்டு பஞ்சாரத்தை அவளிடமிருந்து நகர்த்தி நகர்த்தி நாளடி தள்ளி ஒரு பக்கம் ஜாய்த்து உயரத் தூக்கி பிடித்து ஒருகை உள்ளே நுழையும் மட்டும் சந்து செய்து வீசினான் தன் பாசக்கயிறாகிய ஈரத்துணியை கொஞ்சம் முனகிவிட்டு அதிர்ச்சியில் சத்தமிட இல்லாமல் போன கோழிகளை ஈரத்துணியோடு சேர்த்து சுருட்டி கொண்டு இந்த ஊரில் என்னால் எந்த அசம்பாவிதமும் நடக்கல என்பவனைப் போல் இயல்பாய் நடந்து இருட்டில் மறைந்து ஊர்கடந்தான் ராத்திரியெல்லாம் தூக்கத்தில் செத்து கிடந்து விடிய உயிர்த்தெழுந்த கிழவி ஐயோ என் ஆஸ்தி போச்சே என்று அலறினாள் என் கோழியை எந்த நாய் தூக்குச்சோ நரி தூக்குச்சோ இல்லை எந்த தூமச்சியில வந்து தூக்கிட்டு போனானோ தண்ணி வத்த கத்தி கிழவி ஊரை எழுப்பி கொண்டிருந்த போது வெள்ளக்கரட்டடியில் சட்டியில் கொதிக்கும் கோழி குழம்பை அகப்பையில் எடுத்து உள்ளங்கையில் ஊற்றி உப்பு பார்த்து கொண்டிருந்தான் சின்னு பரவாயில்ல கோழி சொந்தக்கறிதான் கிழவி கோழி கொமரிதா நாளடைவில் கருது களவான ஆரம்பித்தான் ஒரு சாக்கை தோளில் போட்டு கொண்டு போவது சோளமோ கம்போ சாமையோ கிடைத்த கருதை அறுத்து கொண்டு வந்து கேட்ட வழிக்கு விற்பது ஒரு நாள் நல்ல நிலா வெளிச்சம் சும்மா வெள்ளியை உருக்கி வீதியில் விட்டது மாதிரி இருந்தது கருவாயன் காட்டுக்குள் புகுந்து சோளக்கருது அறுக்க ஆரம்பித்தான் சின்னு விளைஞ்ச கருது விளையாத கருது சிக்கியதையெல்லாம் சிறச்சேதம் செய்தான் காளால் மிதிச்சு மிதிச்சு கருது நிரப்பிய கனமுட்டையை தூக்கித் ஏற்றி தொடையை ஒரு எம்பு எம்பி தோலேற்றி தோலிலிருந்து தலைக்கு மாற்றி காவல்காரன் குடிசை தாண்டி நடந்தபோது வள்ளென்று வந்து விழுந்து வழிமறித்தது அது இவன் முறைக்கு அது குறைக்க நானா நீயா பார்ப்போம் என்று நாயும் அவனும் பந்தயம் கட்டி ஓட மாட்டாதவன் பின்வாங்க பாய்ந்து வந்து பின்தொடைக்கரியை பீத்து கொண்டோடியது அந்த நாட்டு நாய் இரத்த வாடையே இல்லாமல் ரொம்ப நாளாய் எலும்புக்கு ஏங்கிய நாயாய் இருந்திருக்கும் நொண்டி நொண்டி கரடேறி கள்ளுக்குழி விழுந்து வைத்தியத்திற்கும் வழி இல்லாமல் கிடந்தபோது தான் விரும்மாண்டி கோஷ்டி அவனை சந்தித்தது சின்ன என் கூட வந்துடுறியா எதுக்கு சாராயங்காய்ச்ச ஒத்தாசைக்கு என்ன கொடுப்ப ஒரு நாளைக்கு கஞ்சி தண்ணிக்கு எனக்கு உண்டானது உனக்கும் சரி வரேன் அன்னைக்கு கலந்த தான் சாராய ஜோதியில் இன்னைக்கு அவனை போல காய்ச்ச ஆள் இல்லை உப்பு சப்பு இல்லப்பா சின்ன சாராயம் அடிச்சு பாரு சும்மா பட்டைய குழப்போம் என்று கொண்டாடி மகிழ்ந்தார்கள் குடியானவர்கள் தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள் அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன் நான் குறிஞ்சு கொற்றவன்